Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக ரொம்ப சிம்பிளாக, அதாவது பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய சூப்பரான பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி. ஸோ உலக அளவில் எல்லாருமே வந்து விருப்பப்படக்கூடிய பிரியாணி இன்றைக்கி வந்து நம்ம டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய டபரால தான் செய்ய போகிறோம். நல்லா வந்து டபரா ஹீட் ஆன பிறகு ஒரு 150 மில்லி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஹீட்டான பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, அன்னாச்சி மொக்கு இதை வந்து நல்லா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம ஒரு 150 கிராம் அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய, அதாவது ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். பிரியாணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து குட்டி குட்டி ஸ்டெப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டான பிரியாணி நமக்கு கிடச்சிடும். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% அளவுக்கு வெங்காயம் நமக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி புதினா நம்ம ஒரு கையில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கை அளவுக்கு புதினா வந்து ஆட் பண்ணிவிட்டு இதோடய நம்ம வதக்கும் பொழுது அந்த பிரியாணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளேவர் நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டெப்பை வந்து மறக்காமல் செய்யுங்க. அந்த ஆயிலே வந்து கொத்தமல்லி புதினா வதங்க விட்டுருங்க. ஸோ வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரு 4 கீரி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய சேர்த்துனாலும் நமக்கு வந்து அந்த பச்சை மிளகா ஸ்மெல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 4 பச்சை மிளகா வந்து கரெக்டாக இருக்கும். இது வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் அளவுக்கு இஞ்சி, 50 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து நல்லா அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ரேக்ரன்ஸே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த டைமிங்லேயே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்ல. தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்சது தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் ரேஷியோ எடுத்து அரைச்சிருக்கிறது. இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஆயிலே குக் ஆகும் பொழுது நமக்கு வந்து பிரியாணிக்கு வேறு எந்த கலர் பவுடரும் நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அதையுமே இதோட போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக சால்ட் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணுற சால்ட்டு தான் நமக்கு வந்து சிக்கன்லேயுமே இறங்கும். அதனால் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 150 கிராம் அளவுக்கு கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ போட்டுட்டு ஒரு ஜென்டல் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த ஆயிலே நல்லா சொதிச்சு வரும் பொழுது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமிங்கில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பீசஸை பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யும் பொழுது பிரியாணிக்குனே கேட்டு வாங்குங்க. கடைகளில் கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து கறி வந்து உடையாமல் கிடைக்கும்.
ஸோ பீசஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இதையுமே ஒரு ஜென்டலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கொடுத்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டுமே போதுமானது. அதுக்கு மேலே வந்து குக் பண்ண விடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கணும்னா ஒரு 5 மினிட்ஸே எனாஃப் தான். அதுக்கு மேலே குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடும் சிக்கனு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு வாட்டர் வந்து ரேஷியோ கரெக்டாக இருக்கும். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக 20 மினிட்ஸ் பிஃபோராக ஊற வைக்கிறோம் அப்படின்னா அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும் நமக்கு பிரியாணி. ஸோ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த டைமிங்லேயே தான் நீங்கள் உப்பு அந்த புளிப்பு எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ மேலாப்பில் இருக்கக்கூடிய ஆயிலை வந்து எடுத்து குடிச்சின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் கொஞ்சம் வந்து அந்த தண்ணி மாதிரி இருக்கு இல்லையா, கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல எடுத்து குடிச்சிங்கன்னா எனக்கு கொஞ்சமாக உப்பு குறைவாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் புளிப்பு குறைவாக இருக்க மாதிரி இருக்குது. மேபி தக்காளியில் பார்த்திங்கன்னா புளிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த டைமிங்கில் சால்ட்டையும் நம்ம அது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஆஃப் எலுமிச்சை பழம் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் அப்படியே வச்சிடுங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தம் போட்டுடலாம். ஸோ ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. ஸோ வாட்டர் பார்த்திங்கன்னா அந்த ரைஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும்பொழுது தம் போட்டால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், தண்ணியெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டவ்வில் தான் செய்யறனால ஸோ ஒரு வேஸ்ட் ஒரு தவாக்கல்லை கீழே வச்சுட்டு மேலே வந்து வெயிட் மட்டும் வச்சிட போகிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ 1 kg பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸே வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் தம்முக்கு. ஸோ 15 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நமக்கு பர்ஃபெக்டான பிரியாணி வந்து கரெக்டாக கிடச்சிடும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த அளவுக்கு இருந்தது, ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. ஸோ பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சாப்பிடவுமே அவ்வளோ ருசியாக இருந்தது, அதே கடைகளில் கிடைக்கிற டேஸ்ட்டில். ஸோ இந்த சண்டேக்கு இந்த பிரியாணி உங்கள் வீட்டில் செஞ்சிடலாமா? ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.